வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் சமூக வலைத்தளங்களில் அனைத்து மக்களினதும் பேசு பொருளாக மாறிய வவுனியா வைத்தியசாலை வைத்தியர்களின் அலட்சியத்தினால் குழந்தை பிறந்து இறந்தது தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். வவுனியா வைத்தியசாலை வைத்தியர் ஒருவரின் அலட்சியத்தினால் தனது குழந்தை பிறந்து இறந்துள்ளதாக குழந்தையின் தந்தையினால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தெரிய வருவதாவது, குறித்த பெண்ணை பிரசவத்திற்காக கடந்த 17ஆம் திகதி வவுனியா வைத்தியசாலையின் 7ஆம் விடுதியில் அனுமதித்துள்ளனர். மறுநாள் அவருக்கான மருந்துகள் வழங்கப்பட்ட நிலையில் அவரது பன்னீர் குடம் உடைந்துள்ளது. இதனை தாங்க முடியாத குறித்த பெண் அங்குள்ள தாதி ஒருவருக்கு விடயத்தினை தெரிவித்திருந்தார். இதன் போது அங்கு கடமையிலிருந்த வைத்தியர் ஒருவர் தொலைபேசியினை பயன்படுத்தி கொண்டு அது தொடர்பாக கவனம் எடுக்காமல் அது ஒரு பிரச்சனையும் இல்லை என தெரிவித்துள்ளார். பின்னர் வலிக்குரிய மருந்தினை குறித்த பெண்ணிற்கு தந்துவிட்டு உறங்குமாறு தெரிவித்துள்ளனர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
மறுநாள் வைத்தியசாலைக்கு வந்த வைத்திய அதிகாரி ஒருவர் சீசர் செய்து குழந்தையினை எடுத்திருக்கலாம் தானே என கடமையிலிருந்த வைத்தியரை பேசியிருந்துள்ளார். பின்னர் மீண்டும் மாலை 5 மணிக்கு சிகிச்சை கூடத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பல மணி நேரமாகியும் அவர் வெளியில் வரவில்லை. இதற்கிடையில் 7ஆம் விடுதியில் குளிரூட்டி இயங்கவில்லை என தெரிவித்து 5ஆம் விடுதிக்கு குறித்த பெண்ணை மாற்றியுள்ளனர். பின்னர் தாதி ஒருவர் தொலைபேசி அழைப்பை எடுத்து குறித்த பெண்ணின் கணவனை வைத்தியசாலைக்கு வருமாறு அழைத்திருந்துள்ளனர். கணவன் அங்கு சென்றபோது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அவர்களது குழந்தையினை அனுமதித்திருந்துள்ளார்கள். குறித்த நபர் அங்குள்ள வைத்தியரிடம் கேட்டபோது 5ஆம் விடுதியிலிருந்து குழந்தையினை இங்கு அனுமதிக்கும் போதே உயிரில்லாத நிலைமையிலே தந்தனர். இருப்பினும் குழந்தையின் இதய துடிப்பினை நாம் மீட்டுள்ளோம். எனினும் குழந்தையின் உடல் நிலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து குழந்தையினை குறித்த பெண்ணின் கணவருக்கு காட்டியுள்ளனர். பின்னர் நேற்று முன்தினம் இரவு குழந்தை இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். எனவே வைத்தியர்களின் அசமந்த போக்கினால் தனது மனைவிக்கு நடந்த கொடுமைக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எனக்கு நீதி கிடைக்காமல் நான் சிசுவின் சடலத்தினை பொறுப்பேற்க மாட்டேன் என்று குறித்த நபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக சிசுவின் தந்தையால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வவுனியா வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் கேட்டபோது உள்ளக விசாரணை இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் மரணித்த சிசுவின் பெற்றோருக்கு நீதி கிடைக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா வைத்தியசாலையின் பிரதான வாயிலின் முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவித்த போது, குழந்தையின் தாய் வலி தாங்க முடியாமல் பல நேரங்கள் கதறிய போதும் அவருக்கு சிசேரியன் செய்யவில்லை. இவர்களை நம்பி இந்த வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக எப்படி செல்ல முடியும்? குறித்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலையினால் முன்னெடுக்கப்படும் உள்ளக விசாரணையில் எமக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. எனவே சுகாதார அமைச்சினூடாக ஒரு குழு நியமிக்கப்பட்டு இதற்கான நீதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அதுபோலவே சிசுவின் சட்ட வைத்திய பரிசோதனையும் கொழும்பு வைத்தியர்கள் மூலம் முன்னெடுக்கப்பட வேண்டும். அத்துடன் பொறுப்பே இல்லாத இந்த வைத்தியசாலைக்கு 3 பணிப்பாளர்கள், 2 நிர்வாக உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது ஏனென்று எமக்கு தெரியவில்லை. எனவே இந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் பொதுமக்கள் இங்கு மகப்பேற்றுக்காக வர வேண்டாம் என நாம் கோரிக்கை விடுக்கின்றோம் என தெரிவித்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை சிசுவின் சடலத்தை பார்வையிட்ட நீதவான் அதனை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். அன்று மன்னார் வைத்தியசாலையில் குழந்தையிடமிருந்து தாயை பிரித்தார்கள். இன்று வவுனியா வைத்தியசாலையில் தாயிடமிருந்து குழந்தையை பிரித்துள்ளார்கள். இறைவனுக்கு நிகராக பார்க்கப்படும் வைத்தியர்கள் இவ்வாறு அலட்சியமாக செயற்படுவது நியாயமா? இவ்வாறு வைத்தியசாலைகளில் காணப்பட்டால் மக்கள் எவ்வாறு வைத்தியசாலையை நம்பி வருவார்கள்?
இப்படியான இவங்க என்னத்துக்கு இந்த டாக்டர்ஸ் இவ்வளவு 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 இவங்க பைத்திய மாஃபியா. இவங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் இவன் தான் இந்த ஆம்பளை பிள்ளை ஸ்கேன் பண்ணி வெளியே பிரைவேட்ல வந்து சொன்னதுமா தான் இங்க வந்து அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. அதே டாக்டர் வெளியே பிரைவேட்ல நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே பார்க்கல வந்து.
அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் சமூக வலைதளங்களில் அனைத்து மக்களினதும் பேசு பொருளாக மாறிய வவுனியா வைத்தியசாலை வைத்தியர்களின் அலட்சியத்தினால் குழந்தை பிறந்து இறந்தது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.